ஹாய் கைஸ், நாங்கள் போன இடம்தான் அரச்சலூரில் இருக்கக்கூடிய காலபைரவர் கோயில். காலபைரவருக்கு விளக்கேற்றிட்டு உள்ளே போகும்போதே பெரிய காலபைரவர் சிலை இருந்தது. இந்த கோயிலில் நான் பார்த்து வியந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவறைக்குள்ளேயே விட்டாங்க சாமி கும்பிட. ஸ்வர்ணாகர்சன பைரவர் அழகாக இருந்தார். போய் கருவறைக்குள்ளே சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்து உட்காந்துட்டு வந்தோம். இங்கே இருக்கக்கூடிய பொருட்கள் நிறைய வியாபாரத்துக்கு வச்சுருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பூஜை பண்ண கருங்காலி கத்தை, மாலை, கருங்காலி வேல், இந்த மாதிரி பல ஐட்டம்ஸ் வச்சுருந்தாங்க. ஆனால் எனக்கு கம்பேர் பண்ணும்போது பயங்கர காஸ்ட்லியாக தெரிஞ்சுது. ஒரு சின்ன விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினேன் வெண்பூசணி விளக்கு கூட அங்கே நூறுரூபா ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ரேட்டாக தான் இருக்குது. இங்கே போகும்போது நம்ம விளக்கு வாங்கிட்டு போகிறது ரொம்ப சிறப்பு. பட் மற்ற ரொம்ப பீஸ்ஃபுல்லாக பாசிட்டிவாக இருந்தது இந்த இடம். இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கொடுமுடி போகிற வழியில் அரச்சலூர் அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு.